பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். என்னப்பா எப்படி இருக்கீங்க? மாநாட்டில் பார்த்தது அதுக்கப்புறம் உங்கள் ஆள் உங்களெல்லாம் ஆளுகளே பார்க்க முடியல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். அதோடு சரியா என்ன ஆர்டிஐ வகுப்பு எதுவும் நடத்தலையா அப்படின்னு நிறைய உறவுகள் நினைக்கலாம். நிச்சயமாக பணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆர்டிஐ வகுப்பு நடத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து அங்கங்கே நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்முடைய டிஎம்ஏ சார்ந்த சகோதரர்கள் வகுப்பை கண்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா தென்காசியில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி ஆர்டிஐ கிளாஸ் வந்து நடத்த இருக்கிறாங்க. அந்த ஆர்டிஐ கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நடக்குது, எத்தனை மணிக்கு நடத்தி எத்தனை மணிக்கு முடிப்பாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த வகுப்பை கண்டஸ்ட் பண்ணுறது அன்புக்கினி அண்ணன் திரு நாகராஜ், அவங்க மற்ற குழுவினர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த வகுப்பை கண்டஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தென்காசி வந்து ஏரியாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. பட் ஆனால் நான் வந்திருந்தப்ப ஒரு நாள் தான் அங்கே தங்க முடிஞ்சது. பட் ஆனால் அந்த குற்றாலம் அந்த ஏரியாலாம் போயிட்டு நீட்டாக ஜாலியாக வந்து பார்த்துட்டு வந்தேன். தென்காசி the best area. உண்மையில நிறைய மக்களை நான் இங்கே வந்து சந்தித்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, இது அதே ஏரியாவில் மீண்டும் ஒரு வகுப்பு நடத்துகிறாங்க அப்படிங்கிற போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. சுற்றி இருக்கக்கூடிய சங்கரன் கோவில், மற்ற திருநெல்வேலி, அங்கே தூத்துக்குடி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் இந்த ஆர்டிஐ கிளாஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு ரிக்வஸ்ட்டாக உங்களுக்கு நான் வைக்கிறேன். நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து இந்த கிளாஸ் நடக்குது. காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஐந்து மணி வரைக்கும் இந்த கிளாஸ் வந்து நடைபெறும். இடையில் தேநீர் கொடுப்பாங்க, சாப்பாடு இதெல்லாம் வந்து இருக்கும். மேக்ஸிமம் வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணி மாலை வரைக்கும் இந்த கிளாஸ் வந்து நடைபெற இருக்குது. இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேனை தலைவர் திருமண மண்டபம், திருமலைபுரம், தென்காசி. சேனை தலைவர் திருமண மண்டபம், திருமலைபுரம், தென்காசி இங்கே நடைபெற இருக்குது. இந்த வகுப்பை நடத்துகிறது யார் அப்படின்னா மதுரையை சேர்ந்த அன்புக்குரிய நண்பர் திரு ஹக்கீம் எம்பிஏ ஆர்டிஐ புஸ்தக எழுத்தாளர். நிறைய விஷயங்களை அற்புதமாக அவங்களோட அனுபவத்தோடு அந்த கிளாஸ் வந்து நடத்துவாங்க. கிளாஸுக்கு வராத புதிய நபர்கள் நீங்கள் இருப்பீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா ஓ சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவரோட கிளாஸ் எல்லாமே இருக்கும். நிச்சயமாக ஒரே இடத்துல ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆட்களை உட்கார வச்சு போர் அடிக்காமல் நடத்தக்கூடிய ஒரு திறன் வாய்ந்த ஒரு அற்புதமான நபர் தான் திரு ஹக்கீம் அவர்கள். ஸோ அவங்க தான் வந்து இந்த கிளாஸை வந்து எடுக்கிறாங்க. ஆல்ரெடி இதற்காக வந்து வெறும் நூறு ரூபாய் முன்கட்டணம் வந்து பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த திரையில் தோன்றக்கூடிய கியூஆர் கோட் கொடுத்துருக்கேன், கூகுள் பே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் முன்பதிவு செஞ்சுட்டு தொடர்பு எண் நாலு பேர் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நாலு பேரை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பதிவை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். முன்பதிவு செஞ்சதை அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் முன்பதிவு செய்யலாம். ஓகே, அந்த நாலு பேர் யார் யார் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வழக்கறிஞர் வா நாகராஜன் பிஏ எல்எல்பி, அவங்களுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது ஜீரோ நாலு எட்டு ஆறு ரெண்டு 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 ஒன்பது. இது அவங்களுடைய தொடர்பு எண். இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டாக்டர் மகாராஜன், அவங்க அவங்களுடைய தொடர்பு எண் ஏழு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஏழு ஆறு ரெண்டு எட்டு ஜீரோ. இது திரு மகாராஜன் அவங்களுடைய நம்பர், டாக்டர் மகாராஜன் அவங்க. அதுக்கப்புறம் கலாம் ஜே நாகராஜன், இவர் எல்எல்பி படிச்சுட்டு இருக்கார், பிஎல்எல்பி படிச்சுட்டு இருக்காரு. இவருடைய தொடர்பு எண் ஏழு ஒன்பது ஜீரோ நாலு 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 ஒன்று ஆறு மூன்று நான்கு. இது அவருடைய தொடர்பு எண். அதுக்கப்புறம் சி கமலையன் அப்படின்னு ரிட்டையர்டு விஓ ஒருத்தவங்க இருக்காங்க போல், அவங்களுடைய தொடர்பு எண் ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஒன்று நாலு ஜீரோ ஜீரோ ஒன்று எட்டு. இது வந்து அவங்களுடைய தொடர்பு எண். இந்த நாலு பேரோட தொடர்பு எண்ணுமே இந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வகுப்பு வந்து நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளுங்கள். சரி, இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே பிரதர் நீங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளை நம்மளால் வந்து கலந்துக்க கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம வந்து நம்ம சர்ச்சுக்கு போகிறதுனால நம்மளால் முழுசாக முழுசாக வந்து நம்ம கலந்துக்க முடியாது. அதனால் சாட்டர்டே மற்ற நாட்களில் வந்து நீங்கள் யாராவது கண்டஸ்ட் பண்ணிங்கன்னா இன்வைட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நாங்கள் நான் வந்து நானும் அக்கிம் அவரோட வந்து கலந்துக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஆகவே உறவுகளாகிய நீங்கள் இந்த வகுப்பை மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லாரும் போய் கலந்துக்கணும். மேக்ஸிமம் இதில் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். கலந்து கொண்ட உறவுகளுக்கு தெரியும். அதில் முப்பத்தோரு பிரிவுகளையும் நம்ம எப்படி பயன்படுத்துறது, நாங்கள் எப்படி பயன்படுத்தணும், எங்கள் டீமை சேர்ந்தவங்க எப்படி பயன்படுத்தினாங்க, எப்படி சக்ஸஸ் பண்ணாங்க, அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே டிஸ்பிளேல பண்ணி என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஹக்கீம் அவர்கள் நடத்துவாங்க. மிக சிறப்பாக இருக்கும். அன்பு அன்புக்குனி அண்ணன் திரு நாகராஜ் அவங்க உண்மையிலே நல்ல ஒரு அற்புதமான மனிதர். அதனால் நீங்கள் முடிந்த வரைக்கும் நீங்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை நீங்கள் சிறப்பிக்கணும். நிச்சயமாக நீங்கள் கலந்து கொள்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி கலந்து கொள்கிற எல்லாருடைய வீடியோஸ் புகைப்படங்கள் நிச்சயமாக எனக்கு அனுப்புவாங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களை சொல்ல நான் கடன்பட்டிருக்கேன். மகிழ்ச்சி, சந்தோஷம்.